ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் வந்து ஒரு 50 வயசுலையோ 60 வயசுலையோ சாவுறாங்க, மாரடைப்புலையோ வேறு ஏதோ ஒரு காரணத்தினால விபத்துனாலேயோ சாவுறாங்க அப்படின்னா, அது அந்த குடும்பத்தின் தலைவராக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அல்லது அம்மாவாக இருக்கலாம். இப்படி யாராவது ஒருத்தர் செத்து போனால் அதுக்கப்புறம் அந்த குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்குமான்னு சொல்ல போனால் பெரும்பாலும் இருக்கவே இருக்காது. அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்கும். அந்த அதிர்ச்சியிலேருந்து அவங்க மீண்டு வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஒரு சாவுங்கிறது அந்த அளவுக்கு அது நமக்கு தெரியாது, நம்ம அதை மறந்துருப்போம். ஒரு சாவு வந்துருச்சு, அல்லது ஒரு அப்பா, அந்த வீட்டில் உள்ள ஒரு அப்பாவோ அம்மாவோ இறந்துடுறாங்க, ஒரு 50 வயசுலேயோ 60 வயசுலேயோ இறந்துடுறாங்க. அப்புறம் அது வந்து ஒரு 10 நாள் 20 நாளில் மறந்து போகும், ஒரு மாதம் அல்லது ஒரு வருஷத்தில் மறந்து போகும், மறந்துடுவோம் அப்படின்னு நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் அது அந்த சாவு ஏற்படுத்தின ஒரு அதிர்ச்சி நம்ம ஆழ் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நமது வாழ்க்கையில் உள்ள மகிழ்ச்சியை வந்து பிடுங்கிட்டு போயிடும். அதனால் வந்து இந்த சாவெல்லாம் நம்ம அந்தளவுக்கு சகஜமாக இன்றைக்கி நான் வேறு வழியில் ஏற்றுக்கிட்டோம். ஆனால் அது கண்டிப்பாக அது ஒரு விளைவை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நம்ம கூட வாழ்கிறவங்க எப்போவுமே கடைசி வரைக்கும் நாம் கூட உயிர் வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புவோம். அதுதான் வாழ்வதற்கான ஒரு நம்பிக்கையாக இருக்கும். நம்ம வந்து நாம் வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம கூட கடைசி வரைக்கும் வருவாங்க, அல்லது அவங்களுடைய ஆயுட்காலத்தையாவது அவங்க வாழ்வாங்க. நியாயமான சாவாக இருக்கணும். ஒரு சாவுங்கிறது நியாயமானதாக இருக்கணும். இந்த மாதிரி அநியாயமாக ஒரு மாரடைப்புனாலேயோ அல்லது வேறு ஒரு காரணத்தினாலேயோ விபத்துனாலேயோ சாகும்போது அது ஏற்படுத்துகிற அதிர்ச்சி, ஏமாற்றம், அந்த சோகம்லாம் இருக்குல்ல, அதில் அது வந்து நமக்கு ஒரு ஆழ் மனசில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி என்ன பண்ணும் அப்படின்னா மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற நம்பிக்கையே நம்மக்கிட்ட இல்லாமல் பண்ணுறோம். அப்புறம் நம்ம ஒரு இயந்திரமாக தான் நம்ம வாழ்ந்துகிட்ருப்போம். அது என்ன செத்தா என்ன 10 நாளில் மறந்துட போகிறோம், அப்புறம் சகஜமான நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம், வந்துட்டா மாதிரி நமக்கு தோணும். ஆனாலும் ஆனால் அது அதன் பிறகு நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வோமா அப்படின்னு பார்த்தா வாழ்வோம். ஆனால் வாழ்வோமே தவிர மகிழ்ச்சியாக வாழ்வோம்னா அது சொல்ல முடியாது. அதனால தான் ஒரு குடும்பம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணுமா, அந்த குடும்பத்தோட மகிழ்ச்சியை பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு விபத்துனாலேயோ ஒரு நோயினாலேயோ இறக்காமல் நம்ம பார்த்துக்கணும். இறப்பதற்கான அந்த அளவுக்கு கவனமாக பார்த்துக்கிட்டா தான் அந்த மகிழ்ச்சியை நம்ம வந்து குடும்பத்தின் மகிழ்ச்சியை நம்ம பாதுகாக்கிறோம்னு அர்த்தம். அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு முக்கியமான நபர் அல்லது வந்து ஒரு சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அது குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரணத்துக்காக இறந்து போகிறாங்க அப்படின்னா, அதாவது நோயினாலேயோ விபத்துனாலேயோ இறந்து போகிறாங்க அப்படின்னா அந்த சாவு வந்து ஒரு அநியாயமாக நமக்கு தெரிஞ்சதுன்னா அதன் பிறகு அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி திரும்ப மீட்டெடுக்க முடியுமான்னா ரொம்ப கஷ்டம். திரும்ப அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்த முடியுமான்னா ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா மகிழ்ச்சிங்கிறது அந்தளவுக்கு திரும்பவும் மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப முயற்சி பண்ணி அது தான் அது நடக்க வாய்ப்பு இருக்குது. இதில் பெரும்பாலும் அது ஏமாற்றத்தில் தான் முடியும். அப்போ ஏன்னா செத்தா என்ன, யார் செத்தா என்ன, யார் இருந்தால் என்ன, நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும் அப்படின்னா நாம் மற்றவங்க சாகிறத பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. எத்தனை வயசு வேணாலும் யார் வேணாலும் செத்துட்டு போகட்டும், நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் செத்தால் அதனுடைய இழப்பு அந்த குடும்பத்தை ரொம்ப பாதிக்கும். அப்படின்னால அந்த குடும்பத்தோட மகிழ்ச்சியும் அது வந்து இல்லாமல் கூட அல்லது பெருமளவு குறைச்சிரும். அதுதான் ரொம்ப உண்மை. ஒருத்தர் இறந்து போனால் அப்புறம் திரும்ப அதை மறந்துடுவாங்க அப்படிங்கிறது வந்து அப்படி சொல்லி நம்ம வந்து ஒரு இறப்பை எளிதாக எடுத்துக்க முடியாது. அது கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். திரும்பவும் அந்த குடும்பம் மகிழ்ச்சியை மீட்டெடுத்து வாழ முடியுமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் உள்ளவங்க வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் வீட்டில் உள்ளவங்கள வந்து கவனமாக பாதுகாக்கணும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. நோய்கள் வந்தால் அதுலேருந்து காத்துக்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். விபத்து இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும், அதாவது அகால மரணங்கள், நியாயமில்லாத மரணங்கள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டும் கூடுமானவரை. இயற்கையான மரணங்கள் மட்டும்தான் அது அது ஏற்படுத்துகிற பாதிப்பு நம்மளை ஒன்றும் பண்ணாது. இயற்கையான மரணங்கிறது முதுமை அடைந்து ஒருத்தர் தனது வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து முடித்துவிட்டு இறந்து போகிறார்கள, அதுதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மரணம். அதுதான் வந்து நமக்கு அதிர்ச்சியை தராது. அதுதான் நமது மகிழ்ச்சியை பிடுங்கி கொண்டு செல்லாது. அது கொஞ்சம் சோகமாக இருந்தாலும் அது 2-3 நாளில் திரும்ப இயல்பு நிலை. அதில் வந்து அதை ஏற்றுக்குவோம். ஏற்றுக்கொள்ள முடியாத மரணங்கள் நமது வாழ்வில் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். அது நமது மகிழ்ச்சியை கொஞ்சமாவது பிடுங்கிட்டு போயிடும். கொஞ்சமாச்சும் நம்மக்கிட்ட இருந்து அதை பிடுங்கிட்டு போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு அகால மரணங்கள், நியாயமே இல்லாத மரணங்கள், அதை வந்து நாம் எளிதாக எடுத்துக்கவே கூடாது. அதை வந்து சகஜமாகவும் எடுத்துக்கக்கூடாது. அதை வந்து நாம் வந்து அதில் அந்த மாதிரி இடையில அல்பாயுசில் போகிறது, 50 வயசில், 60 வயசில், 70 வயசில் போகிறதெல்லாம் வந்து நாம் வந்து விரும்பவும் கூடாது. தவிர்க்க தான் முயற்சி செய்யணும். வாழ்நாள் ஆயுட்காலத்தை முழுமையாக வாழ்ந்துவிட்டு சாக விரும்ப வேண்டும் அனைவரும்.